ஓம் வந்தே சோரகணாதீசம் வாஞ்சிதார்த்த பிரதாயகம் வந்தாருஜனமந்தாரம் மாலூரவனவாசினம். ஸ்ரீ சோரமகாகணபதியின் தடையில்லா திருவுருளை நாடி அவர் தம் திருப்பாதங்களை வணங்குகிறேன். காலேஸ்வரம் மகாகாலம் காலஞ்சர நிவாசினம் காலகிருத்காலவேத்தாரம் பிரணதோஸ்மி சதாசிவம். பேச வருவார் ஒருவர் அவரெம் பெருமான் அடிகளே. உலகத்தில் உள்ள ஆன்மாக்கள் சிவகதியை அடையும் வண்ணம் ஞான நூல்களை ஓதுதல், அவைகளை கேட்கச் செய்தல், பிறர் படிக்க ஏதுவாக செய்தல் என இவை அனைத்தையும் ஞான பூஜை என்று ஆகமங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட ஞான பூஜையை நவீன கால சாதனங்களான மொபைல், இன்டர்நெட், யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற தளங்களை கொண்டு பலரும் சைவ தொண்டு செய்து வருகின்றார்கள். வலைத்தளங்களில் மக்களின் சமயப்பற்றும் அதன் வெளிப்பாடும் அதிகரித்து வரும் நிலையில் வலைத்தள சமயப்பணியின் முன்னோடியாக திகழ்ந்து வரும் உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் Sivasri Anna இணையதளம் நடத்தும் மார்கழி மாத மாணவர் மன்றத்தில் எம் இணையோர் தருமை ஆதீன வேதசிவாகம பாடசாலை மாணவர்கள் சிவமூர்த்தங்கள் என்ற தலைப்பின் கீழ் சிற்றுரைகளை நிகழ்த்தி வருகின்றார்கள். அந்த வரிசையில் எனது உரையை தொடங்கும் முன்பாக தவராத சிம்மம் தருமை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி ஏழாவது குருமணிகள் அவர்களுக்கும் பரமகுருநாதர் சைவாகம ஞானரத்னா கஞ்சனூர் Sivasri Anna அவர்களுக்கும் எனது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் என்று திருஞான சம்பந்த பெருமானின் வேண்டுதலை காட்டி உலகமெங்கும் சைவ சிந்தனைகளின் பரப்பும் வண்ணம் இந்த நிகழ்ச்சியை வழிநடத்தி வரும் விகாச ரத்னா பிள்ளையார்பட்டி Sivasri Anna அவர்களுக்கும் லண்டன் Sivasri Anna அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சிவஸ்ரீ குருநாதரின் பாதங்களை பணிந்து, சிவபெருமானே பரம்பொருள், நம் சிந்தனைக்கும் எட்டாத இறைவன் நம் கருத்துக்கு இசைந்து தானே வந்து நம் மீது கருணை கொண்டு பல வடிவங்களையும் தானே கொண்டு அவை சகலமாய் நிஷ்கலமாய் சகல நிஷ்கலமாய் யோக போக வேக வடிவங்களாக கொண்டு நம்மை ஆட்கொண்டு முக்தி அடைய செய்விக்கிறார். இதை திருவாசகம் அகலமாய் யாரும் அறிவறித பொருள் சகலமாய் வந்தென்று உந்தி பர என்று போற்றுகிறது. அவ்வழியில் இப்பொழுது நாம் பார்க்கும் சகல போக மூர்த்தம் ஸ்ரீ சோமாஸ்கந்தர். ச உமா ஸ்கந்தகா என்று மூன்று மூர்த்தியும் ஒன்றாக இருப்பதாக இந்த வடிவம் பெயரிலேயே நமக்கு உணர்த்துகிறது. சக என்றால் அவன் என்று பொருள். இது சுவாமியை குறிக்கிறது. உமா என்ற நாமம் நாம் அனைவரும் தெரிந்தது போல அம்பிகையை குறிக்கிறது. ஸ்கந்தகா என்ற நாமம் முருகனுடையது.
இந்த மூர்த்தம் எப்படி காட்சி அளிக்கிறது என்றால், தக்ஷாலம்பித வாமசாகித பதம் கிருஷ்ணம் மிருகம் சாபயம் டங்கம் சைவதரம் வரம் ச கடகம் பிப்ரானகம் வாமகே வாமாலம்பித நித்ருதான்யபதயா தேவ்யா யுதம் மத்யதः ஸ்கந்தேனாப்ஜகரத்வயேன சகிதம் சோமா குஹேசம் பஜே என்று இந்த தியானத்தின் மூலம் சுவாமி அம்பாளின் நடுவே ஸ்கந்தர் அமைந்திருப்பதாக தெரிகிறது. மேலும் சோமாஸ்கந்த பிரத்யேக தியானமும் ஸ்கந்தர் உமாவிற்கு பிரத்யேக தியானங்களும் சிவாகமங்களில் கூறப்பட்டுள்ளது. முதலாவதாக சுவாமி ஒரு முகத்துடன் நான்கு கைகளுடன் மேல் இரண்டு கைகளில் வழக்கம் போல மான்மழுவினை கொண்டு கீழ் இரண்டு கைகளில் வலது கையை அபயஹஸ்தமாகவும் இடது கையை கடகாஸ்தமாகவோ அல்லது வரதாஸ்தமாகவோ வைத்துக் கொண்டு வலது பாதத்தை லம்பயுதமாக தொங்க போட்டுக் கொண்டு இடது காலை ஆசனத்தில் வைத்துக் கொண்டு சுகாசனராக காட்சியளிக்கிறார். சிருங்கார ராஜச பாவம் கொண்டு சாங்கோபாங்கமாக திருமேனியில் பல ஆபரணங்களை கொண்டு ஜடாமகுடத்துடன் தோற்றமளிக்கிறார். சிவாகமங்களிலும் அதன் சாராம்ச உபாகம நூல்களிலும் சோமாஸ்கந்த மூர்த்தியின் சிற்ப லட்சணம் பற்றி சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீதத்துவநிதி, காசிவ சிற்ப சாஸ்திரம் போன்ற சிற்பசாஸ்திர பிரத்யேக நூல்கள் அங்குல அளவு முதற்கொண்டு சோமாஸ்கந்த மூர்த்தியை சிறப்பாக விளக்குகிறது. இதில் சோமாஸ்கந்தர் புலித்தோலையோ வெண்பட்டாடையோ தரித்திருப்பதாகவும் இடது காதில் கர்ணிகையும் வலது காதில் மகர குண்டலமும் அணிந்து ஜடாமகுடமோ அல்லது கிரீட மகுடத்துடன் நான்கு பக்கம் பூரிமம் என்று சொல்லக்கூடிய புஷ்ப அலங்காரத்தினை கொண்ட சிரசுடன் சிருங்கார முகபாவனையுடன் மகுடத்தின் மீது இடது பக்கம் சந்திரனை சூடியவாறும் வலது பக்கத்தில் ஊமத்தொம்பு சூடியவராகவும் இடுப்பில் யாழி முகப்பு கொண்ட அரைஞான், தோளில் கேயூரம், பாகுவலயம், முத்திரிகை என்ற மோதிரம், ஊருதாமம், யஜ்ஞோபவீதம், சன்னவீரம், ஹாரம் போன்ற ஆபரணங்களை அணிந்திருப்பவராக சோமேஸ்வரை ஆகமங்கள் விளக்குகின்றன. அடுத்தபடியாக உமா. வாமே லம்பித பதாம் கமலாசனஸ்தாம் தக்ஷாம் கிரணித்ருத பதாம் திபுஜாம் தினேத்ராம் பீட்டே நிவேசிதகராம் கடகாந்து சவ்யாம் போகாங்கனாமீஸ்வர வாம சம்ஸ்தாம். சோமேஸ்வரன் இடது பக்கத்தில் அவருக்கு நேர்மாறாக இடது காலை லம்பிதமாக கீழே தொங்கவிட்டுக் கொண்டு வலது காலை நிறுத்தபதம் என்று மனையில் அமரும் பெண்களைப் போல சற்று மூட்டினை தூக்கியவாறும் சுவாமியை சற்று பார்த்து கொண்டு வலது கையில் கடகாஸ்தமும் இடது கையை பீடத்தில் வைத்துக் கொண்டும் சுவாமிக்கு போகசக்தியாக வாமபாகத்தில் விட்டிருக்கிறார். அடுத்து ஸ்கந்தர் திபுஜம் ச த்விநேத்ரம் ச சுரத்னமகுட்டான்விதம் அப்ஜத்வயகரம் சைவ பாலரூபம் திகந்தரம் கிஞ்சித் குஞ்சித பாதௌ ச நக்னரூபம் ததைவ ச தேவதேவி ச சம்ஸ்தானே மத்தியமே பதம் விந்யசேத் என்று இரண்டு அழகான கண்களும் இரண்டு கைகளிலும் தாமரை பூவை வைத்துக் கொண்டு ரத்ன ரத்ன மகுடம் தரித்துக் கொண்டு நளினமான பாவத்தில் கால்களை கொண்டு குழந்தை வடிவத்தில் சுவாமி அம்பாளுக்கு நடுவே வீற்றிருக்கிறார் ஸ்கந்தர். இந்த மூர்த்தங்களில் பேதம் இருப்பின் அது சுவாமியிடத்தில் ஏதும் இல்லாமல், அம்பாளின் லட்சணங்களில் பேதங்கள் இருப்பின் அது மகுடத்திலும் அஸ்தத்திலும் கூறப்பட்டுள்ளன. ஸ்கந்தர் தான் இந்த மூன்று மூர்த்திகளிலும் மிகவும் லட்சணத்துடன் அழகு கொஞ்சம் வகையில் வீற்றிருக்கக்கூடியவர். ஞானத்தில் சொன்னது போல இரண்டு கைகளிலும் பத்மத்துடனும் அல்லது ஒரு கையை லம்ப அஸ்தத்துடனும் சில பேதங்களில் சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டும் அல்லது அம்பாளை போல அமர்ந்து கொண்டும் அல்லது அம்பாளின் மடியில் அமர்ந்திருப்பதாக சில வேதங்களை ஆகமங்கள் கூறுகின்றன. இப்படிப்பட்ட மூர்த்தியாக சுவாமி சுவாமி எப்பொழுது காட்சியளித்தார் என்று புராணங்கள் விளக்குகின்றன. கைலையில் வீற்றிருந்த உமா மகேஸ்வரிடம் தேவர்கள் குமார சம்பவத்தினை கோரிக்கையாக வைக்க தனது நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீச்சுடர்களை வெளிப்படுத்தி அதை அக்னி வாயு தேவர்களின் மூலம் கங்கையில் சேர்க்க அது சரவண பொய்கை சென்று அடைகிறது. அந்த ஆறு சுடர்கள் ஆறு குழந்தைகளாக உருக்கொண்டு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு வந்தன. குழந்தையை பார்க்க ஏக்கம் கொண்ட உமாதேவி ஈஸ்வரனிடம் விண்ணப்பிக்கின்றாள். தாயின் அன்பின் அன்பினை கருத்தில் கொண்டு இருவரும் விடை ஏறி சரவண பொய்கை அடைகின்றனர். உமையே உன் குழந்தையை கொண்டு வா என்று ஈசன் பணிக்க ஆறு குழந்தைகளையும் கட்டி அணைக்க முற்பட ஆறு குழந்தைகளும் அம்பாளிடம் ஓடி வருகின்றன. ஆறு குழந்தைகளும் அம்பாள் கட்டி அணைக்கும் போது ஆறு திருவுருவும் இணைந்து ஒரே குழந்தையாக உருவெடுக்க ஈசன் அந்த குழந்தைக்கு ஸ்கந்தன் என்ற திருநாமம் சூட்டினார். கைலை சென்று தமக்கும் உமையாளுக்கும் நடுவே அமர்த்தி தேவர்கள் அனைவருக்கும் காட்சியளிக்க சோமாஸ்கந்தர் என்று தேவர்கள் போற்றி வணங்கினார்கள். இந்த மூர்த்தியின் மீது மிக்க அன்பு கொண்ட மகாவிஷ்ணு இதனை தனது ஆத்மார்த்த பூஜை மூர்த்தியாக பூஜையில் கொண்டு ஹிருதயத்தில் வைத்து பூஜித்து வந்தார். பின்பு இந்திரனால் பூஜிக்கப்பட்டு முசுகுந்தன் என்ற மாமன்னரால் வழிபடப்பட்டது. அச்சிவமூர்த்தம் விண்ணிலிருந்து மண்ணிற்கு வந்ததே ஒரு வியக்கத்தக்க ஒரு வரலாறு. இந்த மூர்த்தமே தியாகராஜர். சப்த விடங்க தலங்களில் வீற்றிருக்கும் இந்த ரகசிய மூர்த்தியும் சோமாஸ்கந்த வடிவம்தான். நால்வர் முதலான சமயாச்சாரியர்களும் இந்த மூர்த்தியை துதித்து சிறப்பாக பாடியுள்ளார்கள்.
மூவரும் இணைந்து சிவமூர்த்தமாக ஒன்றாக அருள் பாலிக்கும் காட்சியானது பகலுக்கும் இரவுக்கும் நடுவே எப்பொழுதும் நீங்காமல் இருக்கும் மாலை பொழுது போல காட்சியளிக்கிறது என்று கச்சியப்ப சுவாமிகள் கந்தபுராணத்தில் குறிப்பிடுகிறார். இதுவே சச்சிதானந்த தரிசனம். சத்து என்றால் நிலையானது, நாம் அறிய வேண்டியது. சித்து என்றால் அறிவு, ஆனந்தம் என்பது இன்பம், அதுவே சிவானந்தம். சத்து சோமேசர், சித்து அம்பாள், ஆனந்தம் ஸ்கந்தர். இந்த சச்சிதானம் என்பது ஈஸ்வரனின் எண் குணங்களையும் உள்ளடக்குவது. சுதந்திரத்துவம், விசுத்த தேகம், அனாதிபோதம், சர்வஜத்துவம், நிராமயம், அலுசக்திமத்துவம், அனந்த சக்திமத்துவம், திருப்திமத்துவம். இந்த சோமாஸ்கந்தரே நமது போக மோக்ஷ முக்தி பேறு அடையும் கோட்பாட்டின் வரைபடம், கிரியாபாத வரைபடம் என்று சைவ சித்தாந்திகள் கூறுவார்கள். ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு ஏற்றாற் போலதான் பாடம் எடுப்பார். பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு புரிய வைக்கும் பாடத்தை ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு அவ்வளவு எளிதாக சொல்லி புரிய வைக்க முடியாது. எனவே அப்படி புரிய வைக்க வேண்டும் என்றால் அவர்கள் தன்மைக்கு ஏற்றால் போல இறங்கி வர வேண்டும். அப்படி போக வடிவமாக இல்லற வேடம் கொண்டு தமக்கு முக்தி பேறு அளிக்கும் மூர்த்தியே சோமாஸ்கந்தர். இப்படிப்பட்ட மூர்த்தியை பற்றி சிவாகமங்கள் என்ன கூறுகின்றன என்றால், அதாதஸ்தம் பிரவக்ஷ்யாமி சர்வஞான பிரதாயகம் சர்வலோகஹிதார்த்தாய சர்வானுகிரககாரகம் உற்சவேஸ்வரமாக்கியாதம் சோமாஸ்கந்தேஸ்வரார்ச்சனம் என்று உத்தரகாரணாகமம் சோமாஸ்கந்த பூஜா விதி படலம் தொடங்குகிறது. முன்பு விதித்தது போல சர்வ லட்சணங்களுடன் சோமாஸ்கந்த மூர்த்தியின் விக்கிரகத்தை செய்து அஷ்டாதச சம்ஸ்காரங்கள் செய்து விக்கிரகத்தை பிரதிஷ்டைக்கு தயார் செய்ய வேண்டும். வாசுசாந்தி முதலான பூர்வாங்க கிரியைகளை செய்து பூர்வவத்யாக சாலாந்து சோடசா சோடசஸ்தம்ப சம்யுதம் என்று பதினாறு தூண்கள் கொண்ட யாகசாலை அமைத்து மத்தியே வேதிம் பிரகல்பியாத தர்ப்பணோத்தர சந்நிபம் என்று யாகசாலை மத்தியில் வேதிகை அமைக்க வேண்டும். இதில் இது இந்த சோமாஸ்கந்த மூர்த்திக்கான யாகசாலை. பிரத்யேகமாக வாயு பாகத்தில் அம்பாளுக்கும் நிருத்தி பாகத்தில் ஸ்கந்தருக்கும் அதே மண்டபத்தில் யாகசாலை விதிக்க ஆகமங்களில் சான்றுகள் உள்ளது. மேலும் விசேஷ குண்டங்கள் சோமாஸ்கந்த பிரதிஷ்டைக்கு கூறப்பட்டுள்ளது. பூர்வாதி பூர்வாதித சதுர்திக்ஷு சதுரஸ்ரம் பிரகீர்த்திதம். பூர்வம் முதலான நான்கு திக்குகளில் சதுரஸ்ர வடிவ குண்டம் அமைக்கவும். பூர்வவத் குண்டமித்யுக்தம் ஆக்னேயாதி விதிக்ஷுணுஹ யோனிகுண்டம் பிரகல்பியாத விதிக்ஷுச்ச விராஜிதம். ஆக்னேயாதி கோணங்களில் யோனிகுண்டம் அமைக்கவும்.
ஐசான்யே விருத்த குண்டந்து நவகுண்டம் பிரகீர்த்திதம் வேதிகா வாம பார்ஷ்வே து ரசாசிரம் குண்டமுச்சதே என்று ஈசான கோல ஈசான கோணத்தில் விருத்த குண்டம் செய்ய அமைக்க இது நவாக்னி பூஜைக்குரிய நவகுண்டமாகும். மேலும் வேதிகா வாம பார்ஷ்வே து ரசாசிரம் குண்டமுச்சதே என்று வேதிகையின் இடது பக்கத்தில் அருகோண குண்டம் அமைக்க வேண்டும். அதிலே சடஸ்ரகுண்டே சம்ஸ்காரம் ஸ்கந்தம் சம்பூஜையே ததா என்று அந்த அருகோண குண்டத்தில் சோமாஸ்கந்த மூர்த்தத்தில் உள்ள ஸ்கந்தரை ஆவாகனம் செய்து பூஜிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. விதிப்படி அந்தந்த இடத்திலே கடங்கள் ஸ்தாபனம் செய்து அந்தந்த மூர்த்தியின் தியான கல்பிதமாக ஆவாகனம் செய்து அவருக்குரிய ஆபரணங்களை பூஜிக்க வேண்டும். இப்படியாக சோமாஸ்கந்தரை உத்தமமாக பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று ஆகமத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் கல்யாண கர்ம சாராத்ய சக்ருத்யோக்த விதானதா என்று பிரதிஷ்டாந்தத்தில் சோமாஸ்கந்த மூர்த்திக்கு திருக்கல்யாணம் செய்ய விதித்துள்ளது. மேலும் கௌதுகந்துத்ரு பக்ஷாந்தே வர்ஜயேத் பரமேஸ்வரம் தாவன் நித்யம் யஜேச்சைவ நைமித்திகம் ந காரயேத் என்று மூன்று பக்ஷ மாத்திரம் ரக்ஷாபந்தன விசர்ஜனமின்றி நித்திய பூஜைகளை மட்டும் செய்ய விதித்துள்ளது. இந்த பிரதிஷ்டையை உத்தராயண சுக்லபக்ஷத்தில் செய்வது உத்தமம் என்றும் தாரு, சித்திரம், பதம், கற்சிலை போன்றவைகளில் சோமாஸ்கந்தரை செய்து பிரதிஷ்டை செய்யலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இப்படி சிறப்பாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட மூர்த்திக்கு உற்சவம் மிக சிறப்பாக அமைந்துள்ளது. எல்லா ஆலயங்களிலும் சோமாஸ்கந்தரே உற்சவ நாயகர். அதனால்தான் சிவாகமங்களும் உற்சவேஸ்வரமாக்கியாதம் சோமாஸ்கந்தேஸ்வரார்ச்சனம் என்று உற்சவ உற்சவ பேதமாக உள்ள உலா திருமூர்த்தியை சிறப்பாக கூறுகிறது. உற்சவம் ஞான சிருஷ்டியை விளக்கி ஆன்மாக்களுக்கு ஞானத்தையும் ஞானத்தின் மூலம் முக்தியையும் தருகிறது. இதுவே சாம்பவி தீட்சை என்று சிவாகமங்கள் கூறுகின்றது. ஞானாட்சி ரூபேன கிரியமானா தீட்சைவ சாம்பவி தீக்ஷா பவதி என்று ஞான கடைக்கண் பார்வையினால் ஆன்மாக்களின் ஊழ்வினைகளை போக்கும் செயல்தான் சாம்பவி தீட்சை என்று ஆகமங்கள் கூறுகின்றது. போக மோக்ஷமிதி ஜ்ஞேயம் சதுர்விதமிதி ஸ்மிருதம் என்று மகோற்சவ நாயகரான சோமாஸ்கந்தர் வீதி பிரமண புறப்பாடுகள் மூலம் நமக்கு சாம்பவி தீட்சை தனை தந்து உற்சவத்தின் காரணமாக போகத்தையும் மோட்சத்தையும் தருகிறார். போகம் என்றால் நாம் விரும்பும் இச்சைகளோ ஆசைகளோ இன்றி தர்மம், ஞானம், வைராக்கியம், ஐஸ்வர்யம் என்ற சதுர்வித புருஷங்களை அளிக்கிறார். மேலும் இதன் வழியாக முக்திக்கும் வழிகாட்டுகிறார். இந்த சாம்பவி தீட்சை பக்குவப்பட்ட ஒரு ஆன்மாவை சென்றடைந்ததின் எடுத்துக்காட்டாக விளங்குபவர் அப்பர் சுவாமிகள்.
எனவேதான் ஐயாரில் கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன் என்று பாடுகிறார். எத்தனையோ முறை அந்த பாதத்தை அவர் தரிசனம் செய்திருப்பார். இருப்பினும் சுவாமியின் திருநோக்கு அவர் மீது பட்டதன் காரணமாக அந்த சிவானந்தத்தின் வெளிப்பாடாக கண்டேன் அவர் திருபாதம் என்று பாடுகிறார். பதி, பத்னி, புத்திரன் என்று சுவாமி கோலத்தில் காட்சியளிக்கிறார். நமது வீட்டில் கூட அம்மாவும் அப்பாவும் ஒன்றாக அமர்ந்தால் இந்த சிறு குழந்தைகள் விளையாட்டாக இருவரும் நம் மீது கவனம் காட்ட வேண்டும், நம் மீது பாசம் செய்ய வேண்டும் என்று என்பதற்காக இருவருக்கும் நடுவே அவர்களை பிரித்து விட்டு நடுவே சென்று அமர்வார்கள். அப்படியாக இந்த மூர்த்தியை பெரியோர்கள் மிகைத்து கூறுவார்கள். அனைத்து சிவாலயங்களிலும் சோமாஸ்கந்தருக்கு சிறப்பிடம் இருந்தாலும் அந்தந்த ஆலயத்தில் அவரே பிரதான உற்சவமூர்த்தியாக இருப்பின் சப்தவிடங்க தலங்களில் இருக்கும் சோமாஸ்கந்த தியாகராஜருக்கு சிறப்பிடம் உண்டு. அதிலும் மிக சிறப்புடைய நாயகர் ஆரூர் அஜபால் நடன கமலவசந்த தியாகராஜ பெருமான். குமரகுருபர சுவாமிகள் தான் பாடிய திருவாரூர் நான்மணி மாலை என்றும் பதிகத்தில் கங்கை யமுனையுடன் சரஸ்வதி நதி முக்கூடலாக ஒரு சேரும் வண்ணம் சோமாஸ்கந்தர் இருப்பதாக பாடுகிறார். மேலும் சிலப்பதிகாரம் போன்ற சங்க இலக்கியங்களிலும் சோமாஸ்கந்தர் பற்றி குறிப்புகள் பேசப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட மூர்த்தியின் திருக்காட்சி பெற்று முக்தியடைந்த பெருமை சிறுதொண்ட நாயன்மார் பற்றுக்குமே உண்டு. சிறுதொண்ட நாயன்மாருக்கு மட்டும்தான் சுவாமி அம்பாள் ஸ்கந்தர் செய்த சகிதமாக கைலாய காட்சி தந்தார். மேலும் காஞ்சியில் திருநாவுக்கரசர் செல்வியை பாகம் கொண்டார், சேந்தனை மகனாக கொண்டார் என்று அம்பிகையும் ஸ்கந்தரையும் அடுத்தடுத்து பாடுவது சோமாஸ்கந்தரையே நினைவூட்டுவது. தியாகராஜ மூர்த்தியும் சோமாஸ்கந்தர் மூர்த்தியும் ஒன்றே என்றாலும் அந்த திருமேனி இன்றளவும் ரகசியமாக போற்றப்பட்டு வருகிறது. முகத்தை மட்டும்தான் நாம் எப்பொழுதும் தியாகராஜ மூர்த்தியில் தரிசனம் செய்ய முடியும். இருப்பினும் அவரின் சோமாஸ்கந்த தத்துவத்தை உணர்த்துவதற்காக இன்றும் தியாகராஜரின் பாத தரிசனம் மார்கழி திருவாதிரை அன்று பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவர்களுக்கு பாத காட்சி அருளியதாக ஐதீகம் இன்றும் நிகழ்ந்து வருகிறது. தியாகராஜரின் வலது பாதம், அம்பாளின் இடது பாதம், நடுவே ஸ்கந்தர் தரிசனத்திற்கு அன்று அலங்காரம் செய்யப்படும். இது சோமாஸ்கந்தரின் சச்சிதானந்தத்தை உணர்த்துவதே என்று சிவநேய செல்வர்கள் கூறுவார்கள். இப்படிப்பட்ட தத்துவ விசாரணை எல்லாம் கிரியையில் உள்ளதே சோமாஸ்கந்த மூர்த்தியின் தனிப்பெரும் சிறப்பு. எனவே இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் சிவசாயுஜ்யமாப்னுயாத் என்று ஆகமத்தில் கூறியது போல சோமாஸ்கந்தரை பூஜித்து வழிபட்டு போகத்தையும் சிவசாயுஜ பிராப்தியும் நாடுமாறு வேண்டி சோமேஸ்வரை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு முறை பார்ப்போற்றும் நமது நட்சத்திர குருமணிகளை அவரது மணிவிழாவை முன்னிட்டு பார்ப்போற்றும் வண்ணம் பாராட்டு விழா நடத்தியமைக்காக Sivasri Anna இணையதளத்திற்கும் அண்ணா இணையதள நேயர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜா தர்மபதி பிரஜாசு சரிதாः பூஜா தனா சத்கர்ம பிரவரா த்விஜா பிரதிதினம் வித்யானவத்யாஸ்ததா வாணி சந்நிகிதா ஸ்திரம் கவிமுகைः சானந்தமவ்யாகுலாः சர்வே சந்து சிவார்ச்சனாசு நிரதாः சௌஜன்ய சந்தோஷினः.